இந்த வீடியோவில் பேசுபவர்களின் குரல்கள் நகைச்சுவைக்காக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. Welcome to Dhayal creation. என்னால் தெரியல. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா ட்ரிப்பு போகிறோம். ஆனால் எங்கே போகிறோன்னு தெரியாது. எனக்கு தான் தெரியும். அவன் என்ன கேட்கலாம் என்னன்னு.
இப்போ நம்ம AARE FALLS Andhra கிட்ட இருக்கு, அங்கே தான் போகிறோம். ஆஃபீஸ் ஃப்ரெண்டுங்களாம் வராங்க, அவங்க கூட கொஞ்சம் அப்படியே போயிட்டு வரோம். வீக்கெண்டை சில் பண்ணலான்னு போகிறோம். வாங்க போகலாம்.
இப்போ வந்து சென்ட்ரல் போயிட்டு அந்த ஃப்ரெண்டுங்க வராங்க, அவங்க கூட அந்த ட்ரிப் போவோம்.
ஃபர்ஸ்ட் டிஃபன் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே கிளம்பிடுவோம். ட்ரெயின் இப்போ வந்துச்சு, இப்போ ட்ரெயின்ல போகணும். ஜாலியாக இருக்குது ட்ரெயின்.
வந்துட்டு நான் எங்க போறேன்?
சப்வே கூட இருக்குவாங்க.
இப்போ நாங்கள் சென்ட்ரல் லொக்கேஷன் பாயிண்ட் வந்துட்டோம்.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறோம்.
இல்ல எங்க?
நான் எதுவும் படம்லாம் பார்த்து வரேன். நான் எதுவும் படம்லாம் பார்த்து வரேன்.
மைக்கு மைக் மைக் ப்ரோ கால் போயின்னு.
ஆமா ஆமா போங்க.
எங்க நின்று யாரானா தம்பி தம்பி அவரே.
ஹலோ.
இப்போ ட்ரிப்புன்னு சொல்றீங்க, அதை மட்டும் நீங்க சொல்லுவோம்.
ரூம் கேக்குறாங்க. ரூமு குளிக்கணுமா? ஏய் இப்போ வரோம்.
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நாலும் தெரிஞ்ச வண்டி நாகரீக அறிஞ்ச வண்டி, நாலும் தெரிஞ்ச வண்டி நாகரீக அறிஞ்ச வண்டி.
ப்ரோ சாப்பாடுலாம் வாங்குறீங்களா? போலாம் போலாம்.
வாரமா போனா லவடி கேப்பா. நம்ம சாப்பாடு வாங்க வந்திருக்கோம்.
வாசனைங்க போய் மூணு பாப்போம் பாபாய்.
ஐயோ
ஏய், அது சாப்பிடல மூணு போயிடாது.
இந்தா பேட்டரி சார்ஜ் பண்ணு. ம் ம். இன்னொரு ரவுண்டு போடுறியா?
கொஞ்சம் டைம் ஆகட்டும் மச்சான்.
பண்ணிட்டு இருக்காங்க.
Fine, you know what that lady.
இப்ப நம்ம எங்க போறோம்?
ஆரிய நீர்வீழ்ச்சிக்கு போயிட்டு
ஆரே நீர்வீழ்ச்சி ஆந்திர பிரதேஷ்க்கு போயிட்டு இருக்கோம். கார்ல போயிட்டு இருக்கோம். ஆற கடன் வாங்கி போயிட்டு இருக்கோம். சொல்லுங்க, இதனால நம்ம இவர் ஊரு விட்டு ஊரு வந்து எங்க கூட நம்பி வந்திருக்காரு. காத்தடிச்சிட்டு இருந்தோம். தென்னமே இறங்க மாட்டேது, கார் மாதிரியே தெரியல. யாரும் யாருங்க?
Sorry, and then I've been chasing now three less in our moments.
இதுக்கப்புறம் எல்லாமே பார்ப்போம். அதுல எல்லாமே நீங்க
பாருங்க, இது
சுபாஷை தொலைக்க போறோம், சுபாஷை தொலைக்க போறோம், சுபாஷை தொலைக்க போறோம், சுபாஷை தொலைக்க போறோம்.
டிஃபன் வந்து இப்போ அனுப்பணும். அது எல்லாமே ரொம்ப வயிறு வந்து எம்டியா இருக்கு, வயிறு எம்டியா இருக்கு. இப்போ டிஃபன் வந்து சாப்பிட்றதுக்காக ரயில நின்றுருக்கோம்.
சொல்லுங்க ப்ரோ, நரேஷ் ப்ரோ சொல்லுங்க.
வெயிட் வாங்கியாச்சு.
தேவையான பொருட்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படியே.
ஓகே, டிஃப்ரெண்டா ஓகே பார்த்தா சரி வா.
ஆஹா, அது நெக்ஸ்ட் உனக்கு பின்னாடி ஆளு இருக்காங்க.
Sorry, you know that.
சாப்பிடறதுக்கு வந்து அட சாப்பிடணுமா வேண்டாம் இதானு தெரியல. இது சாப்பிடலாமா? சாப்பிட்டு
நம்ம எல்லாம் சாப்பிட போறோம். அதுதான் சாப்பிட போறோம், சாப்பிட போறோம்.
அப்புறம் ராகுல வந்து
10 நிமிஷம், 10 நிமிஷம்
பொருள் இறங்குப்பா. இல்லாட்டி ஏன்
கடைசி வரைக்கும் பொருள் இதா அவங்க வாங்க.
பின்னாடி தெரியடா.
நாரி கீரை கேம் like any chutney with sambar.
நாங்க மிலிட்டரி கேம்ப்ல ஹிந்தி கேசட்ட போட்டுட்டு ஆடுவோம் பாருங்க ஒரு டான்ஸ்.
என்னையா Monkey dance monkey dance ஆடிங்கிறான்.
யோ, ஏன் கத்துற?
அலப்பற சோட்டிங் ப்ரோ.
AARE FALLS so இதுக்கப்புறம் தான் அட்வென்ச்சர்ஸ் இருக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து சிரிச்சுன்னு இல்லை. ஸோ இதுக்கப்புறம் உள்ள போயிட்டு AARE FALLS எப்படி வச்சிருக்கேன் அப்படிலாம் பார்த்துட்டு போகிறோம்.
இப்போ நாங்க வந்து இங்க யாரு பார்த்தோம் இப்போ நம்ம உள்ள போகிறோம்.
And they will final you get a speech adventures until us.
பாருங்க நீங்களே.
பேச மாட்டான்.
போன் இருந்தா பக்கத்துல கொடுத்துருவேன்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணலாம் எப்படின்னு யோசிச்சுருக்காங்க. எல்லாரும் எப்படி போகலாம், என்ன பண்ணலாம், சப்ளை எல்லாத்தையும் உள்ளே வைக்கலாமா இல்லை எடுத்து போகிற மாதிரி யோசிச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிவு பண்ணி வேண்டாம் நினைக்கிறேன். இவங்க பார்த்த கிளம்புற மாதிரியே தெரியல.
இங்க வந்துட்டு இதோட திரும்பிடுவாங்க போல இருக்கு.
A few moments later.
போக போறோம். காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணியாச்சு.
காஸ்டியூம் மாத்திட்டேன் பாருங்க, காஸ்டியூம் மாத்திட்டேன். ரைட், நம்ம உள்ள போறோம்.
சார் கிட்ட கிலோமீட்டர் பையா. ஓகே, இருந்துட்டார். பாய்ஸ் கிளம்பலாம். இப்போ மேலே போகிறோம். அப்பா உள்ள போய்.
வெயில் பொழந்து எடுக்குதுப்பா.
அவங்க ஆபீஸ்ல ரெண்டு மாடியனால அடித்தள்ளி இது எவ்வளோ தூரம் நடந்து போறது?
A few moments later.
இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் அரை மணி நேரம் ஆகும் உள்ள போறதுக்கே. உண்மை போறது அரை மணி நேரம் ஆகும். எவ்வளோ தூரம் போக வேண்டியது பாருங்க. ஒரே கல்லு தான் அந்த இடமா.
சுத்தி பார்த்தாலும் ஒரே மழை தான்.
1 hour later.
இன்னும் கிட்னா கிலோமீட்டர் பையா? ஓகே, ஏற்றத்துலையும் இறக்கத்துலையும் கூட்டி போறாரு. எந்த ஒரு ஜாப் கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
சாமவாயா அந்த மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு ஐயா அம்மா.
பாய்ச்சி மூச்சு வாங்குது.
இங்க பாரு, தண்ணி எல்லாம் ஓடிட்டு இருக்கு.
ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொஞ்சம் பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ஓடிட்டு இருக்கு, நல்லா இருக்கு, சுத்தமா இருக்கு. தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு.
ரொம்ப கம்மியா இருக்கு.
கம்மியாக தான் வருது தண்ணி. நீ என்ன எப்படி ஆனந்த வேலாம் பார்க்குறியா? மஞ்சு பாய்ஸ்.
Manju Enterprise. Come on, that Manju Enterprise.
பால்லாம் கொஞ்சம் தண்ணியில் அடைச்சதுனால கொஞ்சம் வளர்க்குற மாதிரி இருக்கு. அதனால தண்ணி மேலே போகிற வரைக்கும் ஏன் தண்ணி இறங்கிறாங்க. அரை மணி நேரம் அரைக்கணும்னு சொல்லிட்டு முக்கால் மணி நேரம் ஆழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் அந்த பால் சீட்டை இறங்கவே இல்லை. ஆனால் கல் ஒரே கல்லாக தான் இருக்கு. ஷூ போட்டுருந்தே ரொம்ப பெட்ரு. நல்ல பிராண்டடாக வாங்கி போடுங்க. நீங்க பாட்டுக்கு ஆபீஸ் எடுத்து மாட்டிட்டு வந்து போறீங்க.
Joke joke.
இல்ல.
இல்லையா?
A few moments later.
இன்னும் கிட்டராக போயிட்டார். ஓகே, இருந்துட்டார். ஃப்ரெண்டு தானடா. ரொம்ப நடுவில் டவுன் போட்டு வராங்க. யாரா கிடையாதீங்க. ஒன்றும் இல்லை. சொன்னா நான் எவ்வளோ தூரம் மழை தேடி போகணும்னு தெரியல. அது சொன்னாங்க, கொஞ்சம் மினிட்ஸ் நடந்துக்கோங்க. நம்ம பசங்க சொல்கிறாங்க, என்னன்னு 10 மினிட்ஸ் சொல்கிறாங்க. 10 மினிட்ஸ் நம்ம ரீச் ஆகிட்டாங்க, ஓகே, நம்ம சேஃப். கிட்டத்தட்ட நான் இப்போ 2 கிலோமீட்டர் தாண்டி நடந்து வந்துட்டோம். இன்னும் ஃபால்ஸ் அட்டென்ட் பண்ண முடியல.
ஓரமாக 10 தேஷ்.
ஏன்னா அப்படியும் நிறைய பேர் சொன்னாங்க, தண்ணி வேற எடுத்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. தண்ணி வேற கிடைக்கல.
அந்த
அதுக்கு மார்ச் மாசம் வெயிலுக்கும் எப்படி சொல்றது, இருக்கிற ஜென்ரேஷன்லாம் போனா மே மாசம் வெயில் சொல்ல மாட்டேன், பிப்ரவரி மாசம் வெயில்ன்றுவானே. அந்த வெயில் அடிக்குது. முடிஞ்சா அடுத்த ஜென்ரேஷன் ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு ஜனவரியே ஏசி போட்டுருங்க. ஏன் வெக்கையா இருக்குதுன்னா ஜனவரியே சொல்லுவாங்க. அதுங்க நிறைய என்ன ஜனவரியில சொல்லுவாங்க. அந்த அளவு ஒரு வெயில் அடிக்குது. வெயில் தாங்க முடியல. Obviously, I accept that.
ஆனே கட் பண்ணிடுதா? ஆனே கட் பண்ணி போடுதா?
மூடிட்டு போட்டுறாங்க, கவலைப்படாதவா. நான் இன்னும் நாங்கள் பிளேஸ் அட்டைன் பண்ணவே இல்லை.
போயிட்டு வந்து கட் பண்ணி போறாப்புல நம்பிக்கை இருக்கா?
நான்வெஜ் ஸ்மெல் வேறு, நான்வெஜ் அட்டைன் பண்ணாமல் விட மாட்டோம். ஸோ அதனால அது ஒரு வெற்றி சிகரமாக நான் இதை எடுத்து போயிட்டு இருக்கிறோம்.
யூடியூப் படத்தை லைக் போடுதா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கண்டிப்பா.
கமெண்ட் பண்ணுங்க. நல்ல கமெண்ட் தான், நல்ல பண்ணுங்க. கமெண்ட் வந்து வேற ஆள் பண்ணு.
இங்கே வந்து தலை பெருசா தலை பெருசா சார் நல்லா சாவ தலைமை ரசிகர்.
தளபதி ரசிகர்.
தளபதி அரசியல் வந்தாரு. இதுக்கப்புறம் தலைக்கு என்ன வேலை இங்க?
இல்ல, அந்நிய கமெண்ட் பண்றாங்க ப்ரோ. நேர்ந்து கூட மாட்டேங்க தலை ரசிகர்.
ரத்தம் பேர் அப்படின்றான். அப்புறம் ஆஸ்பத்திரி சரி ரத்தம் பேருன்றான். ஐயோ, அதான் நச்சு டாக்டர்ஸ் அதுதான். ஸோ அந்த மாதிரி கமெண்ட் பண்றதா இருந்தா அசிசமாக கேட்பேன், கமெண்ட் ரிமூவ் பண்றேங்க. ஆமாம், இது ஃபுல்லாகவே ஃபுல் ஃபுல் டப்பிங் வாய்ஸு நான் பேசி வாய் அசைச்சு நம்ம தான் போயிட்டு இருக்கோம். நம்ம யாரை வாய் அசைக்க முடியல. அந்த அளவுக்கு தாயை தைக்குது யாரு கமா கமா இது மாப்பிள மாசாபாட்டில் ஏறுது மாப்பிள. அந்த என்னாலே வயசு.
A few moments later.